ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது புரட்டாசி மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மிதுன ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே சுக்கிர பகவானும் கேது பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கன்னி ராசியிலே சூரிய பகவானும் புதன் பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். துலாம் ராசியிலே செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கும்ப ராசியிலே சனி பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் 3 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி கன்னி ராசியில் இருக்கின்ற புதன் பகவான் துலாம் ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி மிதுன ராசியில் இருக்கின்ற குரு பகவான் கடக ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி சிம்ம ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் கன்னி ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறுகின்ற பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியின் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். கடக ராசி புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி ராசிநாதன் சந்திர பகவான் ராசியிலே பயணம் செய்வதாலும் பாக்கியாதிபதியும் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் இம்மாதம் 22ஆம் தேதியிலிருந்து அவர் பயணம் செய்வதாலும் புரட்டாசி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய மாதமாக அமைய காத்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு சாதுரியம் நிறைந்திருக்கும். எந்த ஒரு செயலையும் நிதானத்துடனும் கவனத்துடனும் செய்து முடிப்பீர்கள். தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் இம்மாதம் 24ஆம் தேதி வரை பயணம் செய்வதால் பொருளாதாரம் மேம்படக்கூடிய மாதம். எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பணவரவுகள் தாராளமாக கிடைக்கும். சனியினுடைய பார்வையும் ராகுனுடைய பார்வையும் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே விழுவதால் யாருக்காகவும் பணம் வாங்கி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது.
சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவீர்கள். உங்களுடைய பேச்சிலே ஒரு சாதுரியம் நிறைந்திருக்கும். உங்களுடைய பேச்சால் எதையும் சாதித்து விடுவீர்கள். குடும்ப உறுப்பினரிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய காத்துக் கொண்டிருக்கின்றது. தைரிய வீரிய ஸ்தானத்திலே தனங்குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் தைரிய வீரிய ஸ்தானத்திலே தைரிய வீரிய ஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இம்மாதம் 13ஆம் தேதி வரை பயணம் செய்வதாலும் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். எதிரிகளெல்லாம் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். இளைய சகோதர சகோதரருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு சிறு குறு பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. மகிழ்ச்சியை தரும் பயணமாகவே உங்களுக்கு அமைய காத்துக் கொண்டிருக்கின்றது. சுகஸ்தானத்திலே புத்திரஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதாலும் தாயினுடைய அன்பும் ஆதரவும் நிறைந்திருக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். சிலருக்கு தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். சில மாணவ மாணவிகள் போட்டித் தேர்விலே வெற்றியினையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகளும் கூடி வருகின்றது. சிலருக்கு கால்நடைகளால் ஆதாயம் உண்டு. கால்நடை வளர்ப்பவர்களெல்லாம் கால்நடைகள் மூலமாக கூடுதலான வருவாயை காண முடியும். விவசாயிகளுக்கு விவசாயத்தின் மூலமாக அனுகூலமான பலன்கள் உண்டு. நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாய பொருட்களுக்கு கூடுதலான வருவாய் உண்டு. உறவினருடன் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். கூடுதலான வருவாயை காண முடியும். புத்திரஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறிது காலதாமதமாகலாம். சிலருக்கு குழந்தைகளால் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். ருணரோக சத்துர ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துர ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு எளிய முறையில் கடன் கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. களத்திர ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திர ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். களத்திர ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வையிடுகிறார். கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் உங்களுக்குள் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. அஷ்டமஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதும் அவருடன் இணைந்து ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இல்லையேல் உங்களுக்கு அவப்பேரும் மன உளைச்சலும் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு, எச்சரிக்கை தேவை. நீங்கள் செய்யாத தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழலும் உண்டு, எச்சரிக்கை தேவை. பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியாதிபதி விரயஸ்தானத்திலே இம்மாதம் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையாருடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையேல் உங்களுக்கும் தந்தைக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதை பொறுமையாக கையாள்வதே மிகவும் நல்லது. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். தொழில் ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பார்வையிடுவதாலும் சனியினுடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்திலே விழுவதாலும் உங்களுடைய கூடுதல் முயற்சிக்கு பிறகே வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அரசியலிலே கடுமையான போட்டி நிலவும். இருந்த போதிலும் அந்த போட்டியிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு ஒரு புதிய பொறுப்புகள் தேடி வரும். லாபஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானாதிபதி இந்த மாதம் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலும் தைரிய வீரியஸ்தானத்திலும் பயணம் செய்வதாலும் புத்திரஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாயினுடைய பார்வை லாபஸ்தானத்திலே விழுவதாலும் மூத்த சகோதர சகோதரியுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். அவர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. நண்பர்களெல்லாம் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.